நான் கேத்தலிக் கிறிஸ்டியன்ஸ் அதிகமாக கோட் பண்ற ஒன்று கொரிந்தியர் பத்து பதினான்கு, சிலை வழிபாட்டை விட்டு விலகுங்கள். அதிகமாக நான் கேத்தலிக்ஸ் இதையே தான் வச்சு பேசுவாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோ எக்ஸ் கேத்தலிக் அட்ராசிட்டிஸ்ல கூட நம்ம பார்த்திருக்கோம். அந்த அம்மா இந்த ஒரு வார்த்தையை கேட்டு அவங்க கான்வென்ட் லைஃபை தூக்கி போட்டுட்டு வேற சபையில போய் சேர்ந்துட்டாங்களாமா. அதை வச்சு அந்த வீடியோல இந்த அந்த கமெண்ட்ஸ்லயும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆஹ் நாமளும் அந்த வீடியோலயே அதுக்குரிய விளக்கத்தையும் கொடுத்தாச்சு. இந்த வீடியோலயும் நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துதான் இருக்கு ஐடல் வர்ஷிப்புங்கிறது என்னங்கிறத பத்தி. பைபிள் வர்சஸ் எதையும் நம்ம அப்படியே லிட்டரலா எடுத்துக்க முடியாது. நம்ம கொஞ்சம் முன்னாடி பார்த்த அந்த வலது கண்ணை பிடுங்கி எறியுங்கள், இந்த வலது கையை வெட்டி எறியுங்கள், இதெல்லாம் நம்ம அப்படியே ஒன்றும் செய்யறது கிடையாது. நமக்கு நம்ம கிட்ட இருக்க அந்த கெட்டது என்னவோ, அந்த தீயது என்னவோ, அதை தான் நம்மளை தூக்கி எறிஞ்ச சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இதை இந்த கான்டெக்ட்ல நம்ம பார்க்கும்போது சிலை வழிபாட்டை விட்டு விலகுங்கள்னு பவுலடிகளார் சொல்ற அந்த ஃபுல் அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது பார்த்தா, தீய ஆசை, உண்டு குடித்தனர், மகிழ்ந்து ஆடினர், பரத்தைமை, ஆண்டவரை சோதித்தனர், ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்தனர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லும்போது இடையில சிலை வழிபாட்டையும் சொல்லியிருக்காரு. இதை சொல்லிட்டு பவுலடிகளார் சொல்றது என்னன்னா, நாம மனிதர்கள் எல்லாருமே நாம சோதனைக்குட்பட்டவங்க, நமக்கு எதுவும் புதிய சோதனைகள் வரதில்லை, நம்மளால தாங்க முடியாத சோதனைகளை ஆண்டவர் கொடுக்கறது இல்ல, ஆண்டவரோட பேரை கொண்டு நாம இந்த சோதனைகளை நாம மேற்கொண்டு வருவோம். இந்த கான்டெக்ட்ல தான் சொல்லி சிலை வழிபாட்டை விட்டு விலகுங்கள்னு ஆண்டவருக்கு எதிராக இருக்கிற இந்த எல்லா விஷயங்களையுமே தான் பவுலடிகளார் சொல்றாரு. அப்படி பார்த்தா நம்ம ஒவ்வொருத்தருமே இந்த எல்லா விஷயத்தையுமே விட்டு விலக தான் செய்யணும். திருச்சபையே நமக்கு கொடுக்கிற படிப்பினைகளின்படி ஆண்டவருக்கு நாம கொடுக்க வேண்டிய இடத்த வேற யாருக்கும் எதுக்கும் நாம கொடுக்கும்போது அது சிலை வழிபாடு, அது ஐடல் வர்ஷிப், ஐடாலட்ரி அப்படின்ட்டு திருச்சபை நமக்கு சொல்லுது. கொஞ்ச மாசம் முன்னாடி நடந்த எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையூட்டின ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சர்ச்ல வேலை நடக்குது, அதனால வெளியே ஸ்டேஜ்ல பூசை நடக்குது. அந்த ஸ்டேஜ்ல பூசை வச்சுட்டு அந்த டேபிளை நகர்த்தி வச்சுட்டு ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்க. என்னன்னா, அந்த பாரிஷ் பிரீஸ்ட் வந்து சாமியாரான நாள், அவரோட ஆர்டினேஷன் டே, பூசை நடக்கிற இடத்துல அந்த டேபிளை எடுத்து வச்சுட்டு அவர் கண்டிப்பா ஃபங்க்ஷன் கொண்டாடணும்னா அது ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன் ஒரு ஃபாதருக்கு. என் மனசுக்கு என்ன கஷ்டமா இருந்ததுன்னா, அவர் சாமியாரான நாளுக்கும் குழந்தைங்க பூசை வைக்கிற ஸ்டேஜ்ல சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கும் என்ன சம்பந்தம்? நான் அந்த இடத்துல இல்ல. எனக்கு ஒரு அம்மா அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நாளைக்கு கழிச்சு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாங்க, அந்த குழந்தை தெரியாம சந்தோஷத்துல போய் அவங்க அப்பா கிட்ட அந்த வீடியோ காமிச்சிட்டா, டேடி நான் டான்ஸ் ஆடினேன் சர்ச்ல பாருங்கப்பான்ட்டு. அவர் அதை பார்த்துட்டு பயங்கரமா ஒரு கோவம் வந்துட்டு இருக்குது. ஸ்கூல்ஸ்லயும் இதை பண்றாங்க, சர்ச்சஸ்லயும் பிள்ளைங்களை டான்ஸ் பிராக்டிஸ்க்கு வர சொல்லிட்டு சினிமா பாட்டுக்கு தான் ஆட சொல்லி தராங்களா, என்ன பாட்டு இதெல்லாம், ரஞ்சிதமே சாமி இந்த பாட்டெல்லாம் சர்ச்ல ஆடுற சாங்ஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு அந்த சாங்ஸ் பத்தி அவ்வளவா தெரியாது. நான் ஜனங்க சில குழந்தைங்கள்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சில வெளியிடங்களுக்கு போகும்போது அந்த டியூன்ஸ் கேட்கும். அது வந்து ஒரு பெப்பி சாங், அப்போதைக்கு ட்ரெண்டிங்ல இருந்த சாங் அப்படின்னு எனக்கு அது எனக்கு தெரியும்.
இதுதான் எனக்கு கஷ்டமா இருந்தது. ஒரு சாமியாரான நாளுக்கும் குழந்தைங்க அந்த பூசி வைக்கிற ஸ்டேஜ்ல ரஞ்சிதமே சாமின்னு இந்த சினிமா பாட்டுங்களுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கும் என்ன சம்பந்தம்? திருப்பி அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் காலையில அதே இடத்துல தான் பூசை நடந்தது. இது கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ் பூசை வைக்கிற இடம்னா அந்த இடத்துல இதெல்லாம் பண்ணிட்டு ஜனங்களுக்கு என்னன்னா ஃபாதரை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு ஃபாதரை ப்ளீஸ் பண்றதுக்காக ஜனங்க இதெல்லாம் பண்றதும், ஜனங்க சந்தோஷப்பட்டோம் ஃபாதர் நான் ஜனங்களுக்காக இது செய்யறேன்னு மக்களை ப்ளீஸ் பண்றதுக்காகவும் மற்ற ப்ரீஸ்டை விட அவங்கள்ட்ட காம்படேட் பண்ணி இன்னும் நல்ல பேர் வாங்குறதுக்கும் பிஷப் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கும் மற்றவங்களை ப்ளீஸ் பண்றதுக்காக தான் எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறோம். எவ்வளவு நாளும் நம்ம பெருசா சாதிக்கலாம், படிச்சு பட்டம் எல்லாம் வாங்கலாம், டாக்டர் பட்டம் வாங்கலாம், நிறைய பில்டிங்ஸ் எல்லாம் கட்டிட்டே போகலாம், பெரிய பெரிய சாதனைகளை பண்ணலாம். சபையுரையாளர் புத்தகத்துல சொல்ற மாதிரி எல்லாமே வேனிட்டி ஆஃப் வேனிட்டிஸ், இதுவும் வீண், எல்லாம் வீண், எல்லாம் வீணே. அதே போலதான் ஆண்டவரை ப்ளீஸ் பண்ணணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும், ஆண்டவரோட காயங்களுக்கு ஆறுதல் தரணும், ஆண்டவரோட இதயத்தை குளிர வைக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாம் நாம மறந்து ஆண்டவரை நோக்கி நம்முடைய பயணம் போறதை விட்டுட்டு நம்ம மத்தவங்க கிட்ட நல்ல பேர் வாங்குறதுலையும் பதவி பேரு புகழ் சம்பாதிக்கிறதுலையும் பட்டங்கள் கட்டடங்கள் இதுல நாம ஃபோக்கஸ் பண்ணிட்டு மத்தவங்களோட அன்பு சம்பாதிக்கிறது மதிப்பை சம்பாதிக்கிறதுன்னு இதுலயே நாம நம்முடைய வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிடுறோம். நம்மள அறியாம இது எல்லாம் நமக்கே தெரியாம ஒரு ஐடல்ஸ் நம்ம வாழ்க்கையில இருந்துட்டு தான் இருக்கு. நம்ம செய்யற இந்த எல்லா விஷயங்களுமே மறக்கப்படும், எல்லாமே அற்று போகும். கடைசியில கொஞ்சம் வருஷம் கழிச்சு இன்னொருத்தர் வந்து எல்லாத்தையும் செஞ்சு நாம பண்ணதை எல்லாத்தையுமே உடைச்சு நொறுக்கி ஒண்ணுமே இல்லாம பண்ணி கடைசி அவங்க பேரு வாங்கிட்டு போயிடுவாங்க. இறுதி வரைக்கும் நாம ஆண்டவருக்கு உண்மையும் உத்தமமாக எது செஞ்சோங்கிறது தான் ஆண்டவரோட மனசுலையும் இந்த உலகத்திலையும் நிலைச்சிருக்கும். நான் கேத்தலிக் கிறிஸ்டியன்ஸ் இதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட வேணாம். அங்க இருக்கிற விஷயங்களையும் நீங்க தட்டி கேட்க ஆரம்பிங்க. போன வாரம் கூட தான் நியூஸ்ல வந்தது, வேலூர்ல ஒரு பாஸ்டர் பெங்களூர்ல குழந்தை இல்லாம இருக்க ஒரு கப்பலுக்கு நான் எப்படியோ குழந்தை ரெடி பண்ணி தரேன்னு ஏழு லட்சம் ரூபாய் காசு வாங்கியிருக்காரு. அதுக்காக குழந்தைய கடத்தி கடைசியில போலீஸ்ல மாட்டி உட்கார்ந்துருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா பக்கமே உலகத்துல இருக்க எல்லா மதங்கள்லயுமே எத்தனையோ சர்ச்சஸ்ல எத்தனையோ சபைகள்ல நடந்துட்டு தான் இருக்கு. அங்கங்க இருக்கிற தவறுகளை அவங்கவுங்க தட்டி கேட்க ஆரம்பிங்க. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இந்த வீடியோலையும் சரி லாஸ்ட் வீடியோலையும் சரி. எந்த ஒரு பெர்ஃபெக்டான ரிலிஜியனுங்கிறது எதுவுமே கிடையாது, பெர்ஃபெக்டான சர்ச்சுங்கிறது சபைங்கிறது எதுவுமே கிடையாது, பெர்ஃபெக்டான துறவிங்கிறதும் ஒருத்தர் கூட கிடையாது. எல்லாருமே தப்பு செய்யறவங்க தான். தப்பு செய்யறவங்க எப்ப திருந்துவாங்க இல்ல மாறுவாங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் ஆவாங்கன்னா அந்த தப்பு எங்க வெளியே தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற கட்டத்துல மட்டும்தான் அவங்களுக்குள்ள ஒரு பயம் வரும். எப்போ தவறுகள் எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிக்குதோ அப்பதான் தவறுகள் கண்ட்ரோல் ஆகும். தண்டனைகள் அந்த அளவுக்கு கடுமையாக இல்லைனாலும் கூட எங்க அந்த தப்பு வெளியே தெரிஞ்சிருமோங்கிற இடத்துல கூட அவங்க அந்த தப்பை செய்யாம இருக்கிறது கண்ட்ரோல் ஆகலாம். அதனால தட்டி கேட்க ஆரம்பிங்க. இருக்கிற விஷயங்களை ஒழிச்சு ஒழிச்சு வைக்காம கடைசியில அது வெளியே வந்து பெருசா மோசமாக நாறுறதுக்கு முன்னாடி இருக்க விஷயங்களை அதை ஆரம்பிக்கும் போதே, ஒருத்தரை பத்தி தெரியும் போதே அதை கேட்டு பர்சனலா கரெக்ட் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா அதை தட்டி கேட்டு எப்படியாவது அதை சால்வ் பண்றதுக்கு நாம பார்ப்போம். மனிதர்களாக இதெல்லாம் தான் நம்முடைய கடமை. நம்ம எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு. ஒரு நல்ல சமுதாயம் அமையணும், அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு நல்ல ஒரு உலகத்தை நாம அமைச்சு தரணும், நல்ல திருச்சபையை நாம உருவாக்கி தரணும்னா இப்ப இருக்கிற குப்பைகளை எங்கேயாவது நம்ம தூக்கி போட்டு இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணணும். அது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற கடமை. நம்ம எல்லாருமே அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஆண்டவருக்கும் நம்ம கொடுக்கிற ஒரு கிஃப்ட் இதெல்லாம்.